திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் துயில் உணருங்காலத்தில் நற்சிந்தனையோடு எழுந்து நல்ல சொற்களை எல்லாம் கேட்டு நல்ல சொற்களை பேசி நீங்கள் நல்லதே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருநாதருடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கேட்டுக்கொண்டு அடியேன் இன்று திருமுதுகுன்றம் என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கிறோம். திருமுறை முதலாம் திருமுறை, பதிகம் நூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். தக்கனது வேள்வி தக்கனது பெருவேள்வி சந்திரன் இந்திரன் எச்சன் அருக்கன் அங்கி மிக்க விதாவி ஆவினொடும் விதி வழியே தண்டித்த விமலர் கோயில் தகையாரும் வரம்பிட தகையாரும் வரம்பிடறி சாலி கழுநீர் குவளை சாய பாய்ந்து முகையார் செந்தாமரை கண்முகம் மலர வயல் தழுவும் முதுகுன்றமே என்று பாடுகிறார். தக்கன் பெரிய யாகத்தை செய்த மாமனாரை மதிக்காமல் செய்தார். மாமனார் யார்? நம்பெருமான் சிவபெருமான் தான். தாட்சாயணி தக்கன் செய்த பெருவேள்வியில் சந்திரன், இந்திரன், எச்சன், சூரியன், அனலோன், பிரம்மன் முதலியவர்களை யாரை கொண்டு அழிச்சார் தெரியுதா? வீரபத்திரனை கொண்டு. வீரபத்திரனை கொண்டு தண்டித்த விமலன். வீரபத்திரனை கொண்டு தண்டித்த விமலனாகிய சிவபெருமான் உறையக்கூடிய கோயில் இனிய மரங்கள், இனிய மாங்க மரம், மாங்கனிகள். அந்த மாங்கனிகள் வளமான பலாக்கனிகள். அடாடாடாடா. அடுத்து வாழைக்கனிகள், மா பலா வாழை முக்கணிகள் ஆகிய முக்கணிகளினுடைய சாறு அப்படியே ஒழுகுதான். ஒழுகி சேறு உலராத சேறு உலராத நீண்ட வயல்கள். அந்த வயல்களும் குலைகளை உடைய கமுகு, பாக்கு, தென்னை ஆகிய மரங்கள் நிறைந்த சோலைகளும் சூழ்ந்த திருமுதுகுன்றம். திருமுதுகுன்றத்தினுடைய அழகை சொல்றாரு பாருங்க. மாங்கனிகளை சொன்னார், பலாக்கனியை சொன்னார், அடுத்து வாழைக்கனியை சொன்னார். மூன்று கனிகள் முக்கணி சாறு, அதெல்லாம் அப்படியே ஒழுகுதான். சேறு உலராத வயல்கள், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கு மரம், தென்னை மரம் எல்லாம் வளர்ந்துடும். அப்படிப்பட்ட சோலைகள் நிறைந்த திருமுதுகுன்றத்திலே பெருமான் வீற்றிருக்கிறார். தக்கன் யாரு? சிவ துரோகி. சிவ துரோகியான தக்கன் அவனுடைய யாகத்துக்கு சென்ற குற்றத்திற்காக சந்திரன் முதலவரை முறைப்படி தண்டித்த இறைவன். அப்படிப்பட்ட இறைவனுடைய கோயில் முக்கணியின் சாரொழுகி சேருளரா வயல் சூழ்ந்த முதுகுன்றம். எச்சன் யாரு? இந்த யாகம் நடத்த ஆளக தலைவனாக இருந்தான் யாக புருஷன். அருக்கன் சூரியன். அங்கி என்றால் அக்னி. விதாதா, விதாதான பிரம்மா, விதாதா பிரம்மா. கொக்கு மாமரம், வறுக்கை பலா, கதலி வாழை. வாழைப்பழம்னு சொல்றது இல்லை. இந்த வேள்வியெல்லாம் செய்யும்போது சிவாச்சாரியார்கள்லாம் கதலி பலம் தாம்பூலம் அரிக்கம் இப்படிதான் சொல்லுவார். கதலி பலம்னா வாழைப்பழம்னு பொருள். அப்படிப்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் திருமுதுகுன்றம். இந்த பாடலை பெருமானிடத்திலே நாம் பாடி மகிழ்விப்போம்.
தக்கனது பெருவேள்வி தக்கனது பெருவேள்வி சந்திரன் இந்திரன் எச்சன் அரக்கன் அங்கி மிக்க விதாதாவி நொடும் விதி வழியே தண்டித்த விமலர் கோயில் கொக்குனிய கொழும் வருக்கை கதலிக்கும் கதலி கமுகு உயர்தெங்கின் கொலைகுணல் சோலை முக்கணியின் சாறு ஒழுகி முக்கணியின் சாறு ஒழுகி சோ சேறு உளர நீழ்வயல் சூழ் முதுகுன்றமே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருமுதுகுன்றம் செல்வோம். அங்கே திருமுதுகுன்றம் சென்று அந்த முக்கனியின் சாறு ஒழுகுகின்ற அந்த அந்த மரங்கள் கனிகளை எல்லாம் கண்டு நாமும் அவர் அப்படியே இயற்கை சொல்லுகின்ற பொழுது அப்படியே சுவையாக இருக்க பாருங்க. இதெல்லாம் சாப்பிட்டதுமே ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி. இந்த பெருமானிடத்திலே இதை நம்ம எடுத்து பாடலை சொல்லி ஞானசம்பந்த பெருமான் பாடிய இந்த பாடல்களை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அவருடைய திருமுன்பு பாடி மகிழ்வித்து நாமும் மகிழ்வோம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் நல்வாழ்வு வாழ வாழ்த்தி அடியை விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.